அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் ப்ரொமோ வந்துடுச்சுங்க. சூப்பர் ப்ரொமோ விட்டுருக்காங்க. என்ன ப்ரொமோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி வந்து ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வந்துடுறாங்க இல்லையா? வெளியில் வந்தோடனே வந்து விஜய் வந்து ஃப்ரெண்டை வச்சு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே, அப்படியாங்க சார் அப்படின்னு சொன்னோமே, சம்பளம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க காவேரி. அப்புறம் சம்பளம் நாங்கள் விஜய் சொல்வார், 1 லட்சம் தரேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ என்னால் அவ்வளோலாம் கொடுக்க முடியாதுடா, உன் போய் ஒய்ஃபுன்றதுக்காக வேண்டி அவ்வளோலாம் என்னால் கொடுக்க முடியாது, வேணும்னா 75 வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவரோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு. அப்படியா சரின்னு சொல்லிட்டு காவேரி லைன்லேயே இருக்காங்க. அப்போ வந்து 75,000 தரேன் மேடம் வாங்க, அப்படி வேலைக்கு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா ஜஸ்ட்டு இந்த வேலைக்கு நீங்கள் வந்து 75,000 கொடுப்பீங்களா? உங்கள் வேலை எனக்கு வேணாம் சார், உங்கள் ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கார் இல்லையா, அவர்கிட்டையும் சொல்லிடுங்க, ஸ்பீக்கரில் தான் போட்டிருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன், ஆனால் வந்து கண்டிப்பாக வேலைக்கு நான் வரமாட்டேன், எனக்கு இந்த வேலை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வச்சிட்றாங்க. ஃப்ரெண்டு விஜய் செம்ம காமெடி. 1 லட்சம் 1 லட்சம் தர்றேன்னு சொல்லு, அப்போதான் வருவா, வரேன்றா வருவா அப்படின்னு. டேய் என்னாலலாம் கொடுக்க முடியாதுடா, ஃப்ரெண்டு செம்ம காமெடி பண்ணி விட்டார் இந்த இடத்துல. என்னால 1 லட்சம் கொடுக்க முடியாதுடா, வேணா உனக்காக 75,000 தரேன். காவேரியே வேலைக்கு வர மாட்டேன்றாங்க, ஆனால் 75,000 தர்றேன், அதுக்குன்னா நான் சம்மதிக்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். 75,000 மேடம் வாங்க ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு. ஓ வேலையை வேணாம் நீயும் வேணான்ட்டு போகிற மாதிரி காவேரி வந்து வேலைக்கு நான் வரல அப்படின்ட்டாங்க. எப்படியா ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்த்து விட்ருவார் விஜய், அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. கால் பண்ணுறாங்கல்ல மாற்றி மாற்றி. இன்னொரு ஃப்ரெண்டு வேறு கால் பண்ண போகிறாரு. கால் பண்ணி, மேடம் நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்களே, நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா 2-3 தடவை அடி வாங்குவார் விஜய். எப்படின்னா விஜய் இருக்கிறதால வேலைக்கு வர மாட்டாங்க. அதுக்கப்புறமா விஜய்க்கு தெரியாமையே, அவருக்கு காவேரிக்கு தெரியாமல், விஜய் இருக்கிறது தெரியாமையே ஒரு வேலையை ரெடி பண்ணி கொடுக்க போகிறாரு நம்மளோட விஜய். கண்டிப்பாக அதை தான் பண்ணுவார் அப்படிங்கிறது. சூப்பருங்க. இனிமேல் செம காமெடியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. செம காமெடி சூப்பருங்க, நல்லா போயிட்டுருக்கு, பரவாயில்ல. ஆனால் அந்த எனக்கு ஃப்ரெண்டு பண்ண காமெடி தான், விஜய் ஃப்ரெண்டு பண்ண காமெடி சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ்னால் இப்படி தாங்க இருக்கணும். டேய் என்ன சொல்கிற, ஆ ஏய் 1 லட்சம் தர்றேன்னு சொல்கிறா அப்படின்னு விஜய் சொன்னால், ஏய் அதெல்லாம் என்னால் முடியாதுடா, என்ன என் கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகாது, அதனால் 75,000 போட்டு தரேன். 75,000 ரிசப்ஷனிஸ்ட்டு வேலைக்கு 75,000 போட்டு தரேன், நீ என்னடா 1 லட்சம் சொல்ல தர சொல்கிற அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் செம்மையாக வந்து காமெடி பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்டு சூப்பர் ஃப்ரெண்டு விஜய்க்கு, நல்ல ஆள் செம்மையாக இருக்கார். ஆனால் சூப்பருங்க, நல்லா போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா?